பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வாழை மீன் இருக்கு இல்லையா, அந்த கருவாடு தான் இது. இப்போ வந்து மண் சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த அஞ்சர்பேட்டில் வெந்தயம் எடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் மதியம் நம்ம வீட்டில் ஸ்பெஷலு. இது வந்து வாழை மீன் கருவாடு இருக்கு வந்து வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சம் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கேடி ஹாய் ஹாய்ப்பா. இப்போ வந்து மதியம் நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தான். வாழை மீன் அன்றைக்கி வந்து போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து காய வச்சுருந்தோமா, சரி இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே இல்லை, அதனால் கருவாடு வந்து போட்டு குழம்பு வச்சிடலாம்னு சொல்லி தான் சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. கத்திரிக்காய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாமே எடுத்துட்டோம். 2 கத்திரிக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தது. அது அப்புறம் வெண்டைக்காய்லாம் இருந்தது, அதை எடுத்தாச்சு. கொஞ்சம் தக்காளியும் போட்டுடலாம். யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து காய்கறியும் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து எப்போதுமே காய்கறி வதக்கி நம்ம போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே அப்படி தான் காய்கறி எல்லாத்தையுமே எண்ணெயில் தான் போட்டு வதக்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் வந்து கடைசியில் நம்ம வந்து போட்டுக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு மேக்ஸிமம் வந்து கத்திரிக்காய் வந்து போட்டால் நல்லாயிருக்கும். இதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்லேருந்து கிடைக்குது இல்லையா, அது வந்து போட்டு வச்சுக்கிறது. இந்த மாதிரி எதுவும் குழம்புக்கு இல்லாத டயத்தில் கருவாடு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
சாரிப்பா, கொஞ்சம் லைன் வந்து கட்டாயி காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. சாரிப்பா, கொஞ்சம் டவர் ப்ராப்ளம்னால லைவ் கட்டாயி கட்டாயி வருது. இப்போ காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த குழம்பு வந்து தாளிச்சு விட்டுலாம். கொஞ்சம்னா நம்ம வீட்டில் தான் இது, அதை வந்து ஊற்றிடலாம். காய்கறி எல்லாமே நல்லா வேகட்டும். நல்லா ஒரு கொதி வந்த பிறகு அப்புறம் நம்ம கருவாடெல்லாம் போட்டு இறக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சிடறேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சவுக்காய் போட்டு கடுகு போட்டு வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் எடுப்பா, சின்ன மேலே இருக்கு பார்த்தா, மேலே மேலே அந்த ஓரத்தில். மிளகாத்தூள் இருக்கு. கொஞ்சம் தண்ணி எல்லாம் மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு நல்லா கொதிச்சிருச்சு. வீடு உள்ளே இருக்கிறதுனால கிச்சன் வந்து டவர் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் கட்டாயி கட்டாயி வருது. சாரிப்பா, லைவ் வந்து கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளம்னால கட்டாயி கட்டாயி வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு சாந்தி எல்லாமே ஊற்றிட்டோம். குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மாங்காய் வந்து வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், வந்து போட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் அளவுக்கு மாங்காய் தான் நான் எடுத்திருந்தேன்.
அதையுமே நல்லா நான் கிண்டி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காவும் போட்டுட்டேன் குழம்புல. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு லைட்டாக வெந்ததோட நம்ம வந்து கருவாடை போட்டுடலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சவசவ குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. மண் சட்டியில் சமைக்கும் போது ரொம்பவுமே சீக்கிரமாக வெந்துடுது எல்லாமே. கருவாடு பாப்பா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைன் ப்ராப்ளம்னால ஃபுல்லாக கொடுக்க முடியல லைவ், சாரிக்கிறேன். நல்லா ஒரு கொதி கொதி வந்ததோட நம்ம வந்து இறக்கிடலாம். சாரிப்பா, கொஞ்சம் லைவ் வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் ப்ராப்ளமாக இருந்தது. இப்போ வந்து கருவாடெலாம் போட்டாச்சு, தேங்காய் ஊற்றிட்டேன். சிக்னல் ப்ராப்ளம்னால லைவில் காமிக்க முடியல. இந்த சைடு பார்த்திங்கன்னா.